நான் விவாதத்துக்குன்னு ஒரு விஷயத்த சொன்னேன் விவாதத்துக்கு நான் சொன்னது என்ன நீங்க மறுத்த ஒரு ஹதிச காட்டுங்க நீங்க மறுத்த ஒரு ஹதிச காட்டுங்க நீங்க மறுத்த ஒரு ஹதிச காட்டுங்க நீங்க மறுத்தாச்சு அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா அதை மூடி மறைச்சு போட்டு இவர் அறிவுட திமிர்ல மார்க்கத்தை படிச்சன திமிர்ல பெருமையில பேசுறான்னு சொல்றீங்களே அப்புறம் நாங்க கேட்டோம் என்ன நீங்க ஒரு ஹதிச மருங்க நீங்க அறிஞ்சர் தானே நீங்க ஒரு ஹதிச மருங்க நீங்க அறிஞ்சர் தானே நீங்க அறிஞ்சர் தானே நீங்க ஒரு ஹதிச மருங்க அப்படின்னா போதிரி போயிடுவாங்க நாங்க மறக்க மாட்டோம் எங்களுக்கு ஒண்ணு தெரியாது நீங்க ஜித்யா செஞ்சு சொல்லுங்க ஒரு அதிச மருத்து காட்டுங்களேன் அதுக்கு அதுக்கு தெரியாது ஆனா வந்துருவாங்க வரிக்கு வரி பதில களத்துல என்ன நடக்குது என்று தெரியாம முக்காடை போட்டுக் கொண்டு மூளையும் மறைத்துக் கொண்டு இருந்தால் எப்படி முப்பாரிஸ் அசாதி அவர்களே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாக்குறது இல்லையா நறுக்க மரம் கூட அல்லாவுக்கு அடி பணியாமல் நெருங்கும் போது யூதனுக்கு சார்பாக நடந்து கொள்ளும் என்று வரக்கூடிய அந்த செய்தியை அந்த மேடையில் நான் மறுத்திருந்தேன் இப்ப முபாரிஸ் விமானத்துக்கு வருவீங்களா இனிமேலாவது விமானத்துக்கு தயார் என்று அறிவிப்பீர்களா நான் அந்த செய்தியை மறுத்த காட்சியை நீங்கள் இப்போது பாருங்க இன்னொரு செய்தியை பாருங்க பள்ளி கொள்கை சம்பந்தமா புகாரியில ஹதீஸ் வருகிறது நபிகள் நாயகம் சல்லா அலிசலாம் அவர்கள் அமரபி கத்தலில் வசதி தசூல் சல்லா அலிசலம் அவர்கள் பள்ளியை கொல்லுமாறு கட்டளையிட்டார்கள் உக்காள காண அன்புகோ அலா இபிராகிம் அலை காரணம் என்ன தெரியுமா அது இப்ராஹிம் அலை இஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நெருப்பை ஊ ஊதி கூட்டக்கூடியதாக இருந்தது நெருப்புக்கு ஊதிச்சான் நெருப்பை கூட்டிச்சான் இதனால பள்ளியை கொல்லணும் என்று புகார்ல அதிச வருகிறது அந்த கருக்கற்பணம் சம்பந்தப்பட்ட செய்தியை அறிஞர் பீ அவர்கள் எப்ப மறுத்தான் இந்த இந்த வருஷம் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகத்தான் சம்பந்தப்பட்ட செய்தி தவறான செய்தி என்று மறுத்தார் நான் மறுத்து பத்து வருஷத்துக்கு பிறகுதான் செய்தி தவறு என்று இருக்கிறார் இப்ப முபாரி வன போச்சா இப்ப நீங்கள் விவாதத்துக்கு வருவீர்களா யார் யார் என்று எடப்போன்ற அளவு போல இத சிந்திக்காமல் பேசிக் கொண்டிருக்கிறார் அது மாத்திரம் அல்ல இன்சான் நலிமைக்கு திராணி இருக்குதா கேட்டு ஒரு ஹதீசை முன்வைக்கிறேன் இப்போ இந்த ஒசூல் எல்லாமே இல்லை என்று வைங்களேங்க புதுசா ஒரு செய்தியை ஒருத்தர் பாக்குறாரு உதாரணமாக சகி முஸ்லீம்லே வரக்கூடிய ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாவது செய்தி எப்படி வருது நபிகள் நாயகம் சலல்லாஹ் அலுவலம் அவர்கள் சொன்னதாக அபு மூசார் அலி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி மலைகள் அளவுக்கு பாவங்களை செய்து கொள்ளக்கூடிய முஸ்லிம்களில் ஒரு சாரார் மருமை நாளில் அல்லாவிடத்தில் வருவார்கள் அந்த நேரத்தில் அவர்களை அல்லா மன்னித்து விடுவான் அந்த முஸ்லிம்களுடைய பாவத்தை மலைகள் அளவு பாவம் செய்து கொள்வார்களே அந்த முஸ்லிம்களுடைய பாவத்தை யூதர்கள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ் சுமத்தி விடுவான் என்று ஆதாரப்பூர்வமாக வரக்கூடிய ஒரு செய்தி

இஸ்லாம் வேறுபடுவதற்கான அடிப்படையான ஒரு கிரைடீரியாவாக இந்த நிலைப்பாடு இருக்கும் பொழுது எல்லாவுடைய நீதியாக நீங்கள் பார்க்கிறீர்களா அல்ல இந்த மாதிரி அநீதி செய்வானா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மொத்த வசனத்தை நீங்க மறுக்கிறீங்க சொல்லுங்களே ஏற்றுக்கொள்வதாக நீங்கள் அறிவித்தால் நீங்கள் எல்லாம் குருவான் மறுப்பாளர்கள் என்பதுல எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை இதை பிஜே அவர்கள் மறுப்பதற்கு முன்பதாக அப்துல் ரசிக் நான் தான் இந்த ஹதீஸை முன்வைத்தேன் இப்ப நீங்க முஃபாரிஸ் ரசாதி அப்துல் ரசிகோட விவாதத்துக்கு வருவீங்களா உங்களுடைய சவால் என்ன பிஜே மறுக்காத இவர்கள் மறுத்த ஒரு செய்தியை நீங்களே பிஜே மறுப்பதற்கு முன்பதாகவே இந்த செய்தி குருவானுடைய அடிப்படை தத்துவத்துக்கு மாற்றமா இருக்குது எனவே இதை மறுத்துதான் ஆக வேண்டும் என்று நான் முடிவெடுத்து அறிவித்தேனே என்ன செய்கிறார்கள் என்றே தெரியாம வாய்ஸ் அவடால் விடுவீர்களா இவருடைய நிலை அடுத்தவர்கள் என்ன ஒண்ணுமே அப்படியே ஒரு மனசுக்கு குதூகலம் அப்படியே ஒரு சந்தோஷம் ஓதி அப்படி வசதங்களை காட்டி கிதாபுகள் எடுத்து காட்டி நான் புத்தகம் எழுதிருக்குறேன் நான் புத்தகம் எழுதி நான் புத்தகம் எழுதிருக்கிறேன் உலகத்துல யாருமே எழுதாத ஒரு புத்தகம் உட இவர் எழுதின மாதிரி அந்த ஹதீஸ் சம்பந்தமான ஒரு புத்தகத்தை எழுதி வார வானிலை எல்லாத்தையும் வந்த புத்தகத்தை சகிக்கல அந்த அளவுக்கு பெருமை அடுத்தவர்களே இவர் முன்வைக்கிற மிகப்பெரிய ஒரு வாதம் என்ன தெரியுமா இவர்கள் பிஜே மறுக்காத ஏதாவது ஹதீச இந்த சி சி டிஜர் ஏதாவது ஒரு அழைப்பாளர் மறுத்திருக்கிறாரா ஏதாவது ஒரு ஆலிம் இருக்கிறாரா உங்களிடம் ஆய்வாளர்கள் யாராவது இருந்து பிஜே மறுக்காததை மறுத்திருக்கிறீர்களா அப்ப கூப்பிடுங்க அப்ப நான் விவாதத்துக்கு வருகிறேன் என்று சொல்கிறார் அவர் சொல்றத கேளுங்க நீங்க சொல்கிறீங்களே அந்த இலங்கையில் உள்ள அமைப்புகள் இந்த இங்கிலீஷ் இடத்துல வர அந்த அந்த டிஜே டிஜேன்னு வருதே இப்போ இவங்கள்ட்ட நான் கேட்குறேன் நீங்க எல்லாம் வந்து குரானுக்கு ஹதீஸ் வந்து முரண்பட்டால் ஹதீஸ ரிஜெக்ட் பண்ணணுன்னு சொல்றீங்க தானே மௌலவி பிஜேயில் மூளைக்கு அந்த ஹதீஸ் முரண்பட்டாளா அல்லது குரானுக்கு முரண்பட்டாளா ரைட் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் இதுக்கு உண்மையாக வேற எந்த மழுப்பலும் இல்லாம நேரடியாக பதில் சொல்லணும் எப்போ பதில் சொன்னீங்கன்னால் நான் நீங்கள் ரைட் நீங்கள் ஒரு நல்ல சிந்தனையோட இருக்கீங்கன்னா அவத்துக்குவோம் இல்லைன்னா நீங்கள் பிஜேயே கொப்பி பேஸ்ட் பண்ற கொப்பி பேஸ்ட் அமைப்பு நான் சொல்லுவேன் நான் சொல்கிறேன் நீங்க ஒரு ஹதீசை சொல்லுங்க நாளைக்கு நாங்க நாளைக்கு யுகாஜி ஒப்பந்தம் போடுவோம் அதே இடத்துல விவாதம் செய்யும் எந்த லெப்டாப் அது தெரியல பேசுவோம் அதே இடத்துல நாளைக்கு செய்யும் சொல்ல ஒரு இல்ல ஒரு ஹதீஸ் நாளைக்கு தேவையில்லை நாளைக்கு அதே இடத்துல ஹதீஸ் அந்த எடுத்து பேசுவோம் மறுக்காத மௌலவி பிஜே மறுக்காத ஹதீஸை இந்த இலங்கையில இருக்கிற சிடிஜே டிஜே மறுத்து இருக்கிறது இந்த ஹதீஸ் மறுத்து ஆனா பிஜே மறுக்க இல்ல நாங்க மறுத்து இருக்கிறோம் அந்த நிபந்தனையோட நாங்க மறுத்து இருக்கிறோம் ஒரு ஹதீஸை காட்டுங்க நீங்க உண்மையான ஆய்வாளர் ஒருத்தர் இருந்தா ஒரு ஹதீஸை நாங்க மறுத்து இருக்கிறோம் இந்த குரான் உசனத்துக்கு முரண்படுது இப்ப நாளைக்கு நாளுண்டு அவர் மறுக்கத்தான் போறாரு நாளைக்கு நாலு நண்டு அடுத்த கிழமை அதுக்கு அடுத்த கிழமை ஒவ்வொரு ஞாயிறு நேரலையிலும் அவர் தான் போறாரு அப்ப மறுத்தோடனே இந்த ஆய்வு எங்களுக்கு சரியாக படுகிறது இந்த ஆய்வு எங்களுக்கு சரியாக படுகிறது நீங்க கண்மூடித்தனமான தக்லீதுக்குள்ள இருக்காம நீங்க ஒரு அதிசயம் மறுத்து காட்டுங்க நீங்க ஆம்பளை தானே நீங்கள அறிஞ்சது தானே நீங்களும் ஆம்பளை நீங்க அறிஞ்சது தானே மறுத்து காட்டுங்க அதாவது நான் சொன்னேன் என்னண்டா நீங்க அதாவது சிடிஜே ஜமாத்திரிக்குது நீங்க பிஜே மறுக்காத எந்த ஹதீச மறுத்தீங்க இதுக்கு முன்னுக்கு இப்போ நான் சொன்னதுக்காக வேண்டி இந்த ஹதீச மறுத்துட்டோம் பிஜே மறுக்க இல்லைன்னு சொல்லக்கூடாது இப்போ இதுக்கு முன்னால நீங்க மறுத்த ஒரு நாலஞ்சு ஹதீஸ் இருக்கு தானே பிஜே மறுக்க இல்ல பிஜே மறுக்க இல்ல அவர் வந்து அந்த ஹதீஸ் அவர் ஏற்றுக்கொண்டார் நீங்க நீங்க மறுத்துக்கிறீங்க அப்படி ஒரு ஹதீஸ் தான் நான் கேட்கிறேன் அது இல்லாம சும்மா நீங்க ஒரு சாரி நான் இதை மறுத்துட்டேன் நான் இதை மறுத்துட்டேன் அப்படி சொல்லி எந்த பிரயோசனமும் இல்ல நான் விவாதத்துக்குன்னு ஒரு விஷயத்த சொன்னேன் விவாதத்துக்கு நான் சொன்னது என்ன நீங்க மறுத்த ஒரு ஹதீச காட்டுங்க நீங்க மறுத்தாச்சு அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா அதை மூடி மறைச்சு போட்டு இவர் அறிவுட திமிர்ல மார்க்கத்தை படுத்தின திமிர்ல பெருமையில பேசுறான்னு சொல்றீங்களே அப்புறம் நாங்க கேட்டோம் என்ன நீங்க ஒரு ஹதீச மறுங்க நீங்க அறிஞ்சது தானே நீங்க அறிஞ்சது தானே நீங்க ஒரு ஹதீச மறுங்க அப்படின்னா போத்திரி போயிருவாங்க நாங்க மறுக்க மாட்டோம் எங்களுக்கு ஒண்ணு தெரியாது நீங்க ஜித்யா செஞ்சு சொல்லுங்க ஒரு ஹதீச மறுத்து காட்டுங்களேன் அதுக்கு அதுக்கு தெரியாது ஆனா வந்துருவாங்க வரிக்கு வரி பதில் அன்பிற்குரியவர்களே எத்தனை தடவை சொல்றாரேன்னு பாருங்க பிஜே மறுக்காத ஒரு அ அதிசை சிடிஜே மறுத்தால் அப்ப நான் விவாதத்துக்கு வருகிறேன் என்று சொல்கிறார் அப்ப இவ்வளவு நேரம் சிடிஜியில இருக்கிறவங்க ஆய்வாளர்கள் இல்லை அறிஞர்கள் இல்லை அரபு தெரியாது குசூல் தெரியாது ஃபிக்கு தெரியாது குர்வான் தெரியாது சுரூத்து ஹதீஸ் சஹி என்பது என்னன்னு தெரியாது வகைகள் தெரியாது முல்தரப் தெரியாது முதிரஜ் தெரியாது என்னன்னு தெரியாது முன்கரண்டா என்னன்னு தெரியாதுன்னு அப்படியே ஒரு பட்டியலை போட்டு ரீல் விட்டு கொண்டு இருந்தீங்க அதெல்லாம் இப்ப செல்லுபடியற்றதாக மாறிவிட்டதா அதாவது நாங்க பிஜே மறுக்காத ஒரு ஹதீஸை மறுத்து விட்டா இவர் முன்னாடி விவாதத்துக்கு இவர்களுடன் செல்லாமல் இருப்பதற்கு எதை காரணமாக முன்வைத்தாரோ அதெல்லாம் அப்படியே செல்லா காசாக மாறிவிடுமா அப்ப இவர் தனக்குத்தானே முரண்பட்டு பேசக்கூடிய ஒருவர் என்பது இதிலிருந்து மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகுகிறதா இவர் விவாதத்துக்கு வராமல் மனுப்பி காரணமாக முன்வைத்த இந்த காரணம் உண்மையிலே போலியான காரணம் தான் இவர் சொல்லக்கூடிய ஒருவர் இவர் சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்கு தைரியம் இல்லாத திராணியற்ற ஒருவர் என்பது இதன் மூலம் மீண்டும் ஒரு முறை இல்லையா பிஜே மறுக்காத ஒரு ஹதீச நாங்க மறுத்தா எங்கிட்ட இல்லாம போன தகுதி தானா வந்து சேர்ந்துருச்சா எங்க கிட்ட இல்லாம போன ஞானம் தானா வந்து சேந்திரிச்சா எங்க கிட்ட இல்லாம போன அரபு மொழி தானா வந்து சேர்ந்துருமா இதுதான் உங்களுடைய நிலைப்பாடா இது உங்களுடைய நிலைப்பாடாக இருந்தால் நீங்க சொல்வது பச்சை நீங்கள் முழுக்க முழுக்க பொய்யான ஒரு காரணம் என்பது தெளிவா விளங்க விவாதத்திலிருந்து நழுவுறதுக்கு பொய்யாக ஒரு காரணத்தை கற்பித்திருக்கிறீர்கள் என்பது இந்த வாதத்திலிருந்து தெளிவாக தெரிகிறது கொஞ்சம் யோசிங்க அன்பிற்குரியவர்களே அல் குருவானுக்கு முரண்படும் ஹதேசிகளை மறுக்க வேண்டும் என்பது சும்மா விளையாட்டு போட்டிக்கு செய்கிறோம்டா அரசுல் சல்லாஹ் சொன்னதாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியை அரசுல்லா சொல்லி இருக்கிறார்கள் ஆனாலும் மறுப்போம் என்று மனமுரண்டாக வேலுக்கெண்ட வீம்புக்கு மறுக்கண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில நாங்க இருக்கிறோமா அல்லாஹ்வின் தூதருடைய சொன்னாவை மூளை முதுக்குகளில் எல்லாம் பல வருட காலங்களாக பிரச்சாரம் செய்து கொண்டு இதற்கான விமர்சனங்கள் ஏச்சுக்கள் பேச்சுக்கள் குற்றச்சாட்டுக்கள் ஊர் நீக்கங்கள் அடிதடி சண்டை பிரச்சனைகள் வழக்கு பஞ்சாயத்துகள் எல்லாத்தையும் முகம் கொடுத்து நபிபதியை நிலைநிறுத்துகின்ற பணியிலே நாங்கள் ஈடுபட்டு வருகிறோமே இது ரசோலாவுடைய சொல்செயல் அங்கீகாரத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தானே ரசூலாவுடைய சுன்னாவை மறுக்க வேண்டும் என்ற குணம் நம்மிடம் இருக்கும் என்று சொன்னால் இந்த தியாகத்தை ஏன் நாங்கள் செய்ய வேண்டும் விரல் அசைப்பதற்காக வேண்டி ஏன் நாங்கள் ஆரம்ப காலங்களில் நம் கொள்கை சகோதரர்கள் ஏன் அடிவாங்க வேண்டும் எல்லாம் எதற்காக செய்தோம் நதி வழியை நிலைநிறுத்துவதற்காக இங்கு உள்ள பிரச்சனை அது வல்ல குரானுக்கு முரண்படக்கூடிய நிலையில் ஒரு செய்தி வருகிறது அதே சில அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்களாக இருக்கிறார்கள் அவங்க எல்லாம் சிக்கத்தான அறிவிப்பாளர்கள் ஆனா அந்த செய்திட கருத்து குருவானுக்கு ஒத்து போகக்கூடிய விதத்தில் விளக்கம் கொடுப்பதற்கான எல்லா முயற்சிகளிலும் ஈடுபடுகிறோம் ஒரு கருத்து சொல்ல முடியவில்லை என்று வந்தால் என்ன செய்வது குருவானும் அதீசும் மோத விட்டு ரெண்டும் முரண் என்று ஆக்கி விட்டு வகிக்கு வகி முரண்பட்டு விட்டது எனவே ரெண்டும் வகி இல்லை என்று குருவானையும் மறுத்து அதீசையும் மறுத்து இஸ்லாத்தையும் கூடிய ஒரு நிலைக்கு செல்வதா அல்லது அல்லா குருவானுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பெடுத்தான் ஹதீஸ் என்பது மனிதர்களுடைய ஊடுருவலும் ஹதீசுகளில் இருக்கிறது மனிதர்கள் மூலமாகத்தான் ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது எனவே இதனுடைய நம்புகத்தன்மையில என்னதான் சிக்கத்தான நிலையில் வந்தாலும் போதனைகளுக்கு மாற்றமாக வரும்போது குர்ஆன் என்ற நிற்கக்கூடிய செய்தியை நதிமொழி என்று தள்ளிவிட்டு அடிப்படையான குரான் வகையை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு கொள்கை பிரச்சாரத்தை செய்து வருகிறோமா இந்த பிரச்சாரத்தை புரிஞ்சு கொள்ளாம இதை விளங்கிக் கொள்ளாம நீங்களும் மறுத்து போடுகிறேன் மறுக்க நீங்களும் மறுக்க எல்லாரும் மறுக்க இதனை விளையாட்டா செஞ்சு கொண்டிருக்கிறோம் ஒரு செய்தியை இந்த செய்தி குரானுக்கு முரண்படுகிறது என்று தீர்மானம் எடுப்பதற்கு முன்பதாக எத்தனை தடவைகள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது ஏதோ ஒரு சொல்லலாமா விதிநிலக்காக ஆக்கலாமா அல்லது இந்த ஆரம்ப சட்டமாக இருந்துச்சா மாற்றப்பட்ட சட்டமா ஏதாவது இந்த விஷயத்துல ஒரு முடிவாக வருமா என்று முயற்சி செய்து பார்க்கிறோம் முடியாவிட்டால் தான் இந்த நிலைப்பாடு வருகிறது இப்ப பிஜே மறுக்காத நாங்களும் போட்டிக்கு மறுத்துக்கொண்டு மறுப்பு போட்டியில் கப்பு வாங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இந்த பணியில் ஈடுபடவில்லை இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்னமோ விளையாட்டுக்காக அதிசை மறுப்பதை போன்று ஒரு மாய தோற்றத்தை மக்கள் மத்தியிலே இவர் உருவாக்குகிறார் முன்வைக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் இந்த ஐம்பது ஹதீசுகளையும் குரானுக்கு முரண்படக்கூடிய விதத்தில் இருக்கிறது தகுதியில் பண்ணவே முடியவில்லை ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமாண்டு பாருங்கள் எனக்கு குரானுக்கு முரண்பட்ட மாதிரியே விளங்குது என்று சொன்னால் அதையும் பரிசீலனை செய்வோம் விளக்கம் எடுக்க முடியுமா என்று பார்ப்போம் எழுச்சி விளக்கம் சொல்ல முடியுமா என்று முயற்சி செய்வோம் முடியாவிட்டால் முஃபாரிஸ் ரசாதி சொன்னாலும் பரிசீலனை செய்வோமா இது மறுக்க வேண்டிய நிலையில தான் இருக்குது விளக்கம் சொல்ல முடியாத நிலையில தான் இருக்குது குரான் சட்டத்துக்கு மாற்றமா தான் இருக்குது இஸ்லாமிய அடிப்படை அகீதாவுக்கு மாற்றமா தான் இருக்குது எனவே இதை நிறுத்திதான் வைக்கணும் என்று நீங்க சொன்னாலும் நாங்கள் பார்ப்போம் அதிசுகளை போட்டிக்காக வேண்டி மறுத்துக் கொண்டிருப்பதல்ல துறையில் நாங்கள் ஆய்வு செய்து கொண்டு சில நம்முடைய நம்முடைய பார்வைக்கு கவனத்துக்கு செல்லாத செய்திகள் வேற ஒருவரிடம் கூட கவனத்துக்கு வரலாம் அப்படி வருகின்ற நேரத்தில் கேள்விகள் எழுப்பப்படுகின்ற நேரத்தில் அதுக்கு விளக்கம் என்ன நியாயமான விளக்கம் சொல்லலாம் என்று பார்ப்போம் முடியாவிட்டால் தான் வேறு வழியே இல்லாவிட்டால் தான் குரவால் என்ற வகிக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து மனிதர்கள் அறிவித்த இந்த செய்தியை அப்படியே பெண்டினா வச்சு அது ஹதீஸ் இல்லை என்று ஒரு முடிவுக்கு நாங்கள் வருகிறோம் இதை புரியாம பிஜே மறுக்காததை நீங்க மறுத்து காட்டுங்க அப்படி விவாதத்துக்கு வருகிறேன் என்று இவர் ஒரு சவடால் விட்டு கொண்டிருக்குதை பார்க்கிறோம் நான் சொன்னேனே இவர் களத்தை ஆய்வு செய்பவர் அல்ல இந்த கலத்துல என்ன நடக்குது என்றது கூட அவருக்கு தெரியாது பிஜே மறுக்காத எந்த செய்தியும் நாங்கள் மறுக்காமலேயே இருந்த மாதிரியும் நாங்க பிஜே சொன்ன பிறகுதான் ஒவ்வொன்றையும் தேடி மாதிரியும் இவர் மக்கள் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார் உண்மையான நிலை என்ன தமிழ்நாடு தௌஹி ஜமாத் ஆரம்பத்தில் அறிஞர் பிஜே அவர்களுடன் நடை போட்டுக் கொண்டிருந்த காலத்திலே அதிராம்பட்டினத்தில் ஒரு விவாதம் நடைபெற்றது இதே குரானுக்கு முரண்படக்கூடிய செய்திகள் சம்பந்தப்பட்ட ஒரு விவாதமாகத்தான் அந்த விவாதம் இருந்தது அந்த விவாதத்தில் அறிஞர் பிஜே அவர்கள் கலந்து கொள்ளவில்லை பிஜே அவர்கள் இல்லாமல் தமிழ்நாடு தொகுத்துமாத் சார்பாக ஒரு சிலர் அந்த விவாதத்திலே கலந்து கொண்டார்கள் அந்த விவாதத்திலே முதல் தடவையாக ஒரு ஹதீஸை முன்வைத்தார்கள் என்ன ஹதீசு மாடு பேசிய ஒரு செய்தி ஆடு பேசிய ஒரு செய்தி முன்வைத்தார்கள் அந்த செய்தி சைமின் புகாரியிலே மூவாயிரத்தி நானூத்தி எழுவத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த செய்தியில என்ன வருது ஒரு மனிதர் ஒரு மாட்டிட மேல ஏறி சவாரி செய்வதற்கு செல்லுகின்ற நேரத்துல ஒரு மாடு பேசியது என்ன பேசியது அந்த மாடு சொன்னது நாங்கள் இதற்காக படைக்கப்படவில்லை இங்கமா நாங்கள் படைக்கப்பட்டது நிலத்தை உழவுவதற்காகத்தான் என்று அந்த மாடு சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது மாதிரி செய்தி செய்தி என்னென்றால் ஒரு மாட்டின் மேலே பயணம் செலுகின்ற நேரத்தில் அந்த மாடு என்ன சொல்லுதான் நாங்கள் இதற்காக படைக்கப்படவில்லை நாங்கள் நிலத்து உழுது மட்டும்தான் படைக்கப்பட்டுள்ளோம் என்று சொன்னதாக வருகின்ற கருத்து தவறான கருத்து அது அல் குர்வானுக்கு முரண்படுகிறது இது குரான் உடைய நாற்பதாவது தேயத்துல எழுவத்தொன்பதாவது வசனம் மற்றும் இன்னும் ஏராளமான வசனங்கள்ல அல்லாஹ் உள்ளது ஜான் அலத்மும் அண்ணாம மித்தா குலுவன் அல்லாஹ் உங்களுக்கு கால்நடைகளை படைத்து எதற்காக நீங்கள் ஏறி செல்வதற்காக வமின்ஹாத்தா குனுவோன் நீ அதிலிருந்துதான் நீங்கள் உண்ணுகிறீர்கள் என்று அண்ணா சொல்கிறான் அப்ப சாப்பாட்டுக்காகவும் ஏறி செல்வதற்காகவும் கால்நடைகள் படைத்திருப்பதாக அல்லாஹ் சொல்ல ஒரு கால்நடையான மாடு சொல்லித்தான் நாங்க நிலத்து உலகத்துக்கு மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் நீங்க எல்லாம் மேல சவாரி செய்ய முடியாது என்று சொன்னதாக ஒரு செய்தி வந்தால் இந்த செய்தி குரானுக்கு முரண்படுகிறது அல்லாவுடைய வேதத்துக்கு முரண்படுகிறது எனவே ஏற்றுக்கொள்ள கூடாது என்று இன்னும் பல விளக்கங்களோடு அந்த சபையில அந்த விவாத மேடையில அறிஞர் பீதியவர்கள் இந்த செய்தியை மறுப்பதற்கு முன்பதாக தமிழ்நாடு பயணிக்கின்ற காலத்தில் அந்த விவாத காலத்தில் மறுத்தார்கள் இருந்து மறுப்பவர்கள் அல்ல செய்தியை பார்ப்பாங்க சிந்திப்பாங்க இதுல என்ன சொல்லப்படுது என்று பார்ப்பாங்க இந்த செய்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் ஏற்றுக்கொள்வார்கள் முரண்படாத விதத்தில் விளக்கம் சொல்ல முடியும் என்றால் விளக்கம் சொல்வார்கள் முடியவே முடியலையா அதில் இருந்து கொள்வார்கள் இது முரண்பட்ட செய்திதான் என்று அறிவித்து விடுவார்கள் இதுதான் நிலைப்பாடு நடைமுறையில் நிலைநிறுத்தி காட்டியிருக்கிறோம் அமது மாடு சம்பந்தப்பட்ட செய்திய அறிஞர் பி ஜே அவர்கள் அந்த விவாதம் நடந்து இரண்டு மாதங்களுக்கு பிறகுதான் இது உண்மையிலே ஏற்புடைய செய்தி இல்லை என்று அவர் எழுத்திலே ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டு இருந்தார் அப்துக் ஆகிய நான் தெளிவாக ஒரு செய்தியை மறுத்திருந்தேன் என்ன செய்தி இந்த மரம் சம்பந்தமான பள்ளி சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியை விளக்குகின்ற நேரத்தில் பள்ளி இப்ராஹிம் நபி அலை எதிராக செயல்பட்டதாக வருவதை நாங்கள் ஒப்புக்கொள்ள முடியாது அது நெருப்பை கூட்டியது என்பது அளவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய உயிரினங்களுக்கு மாற்றமான ஒரு செயலாக இருக்கிறது என்று ஒரு குரான் வசனத்தை ஓதி காட்டி இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனம் ألم تَرَ أن الله يسجد له من في السماوات ومن في الأرض بانغليل الُّلَّوْرُمْ بومي الُّلَّوْرُمْ

அல்லாவுக்கு அடிப்பணிய வேண்டும் அது கருக்கத் மரமாக இருந்தாலும் சரியே என்று மரம் கூட அல்லாவுக்கு அடிப்பணியாமல் நெருங்கும் போது யூதனுக்கு நடந்து கொள்ளும் என்று வரக்கூடிய அந்த செய்தியை அந்த மேடையில் நான் மறுத்திருந்தேன் இப்ப முபாரி வட போச்சா இப்ப நீங்க விமானத்துக்கு வருவீங்களா இனிமேலாவது விமானத்துக்கு தயார் என்று அறிவிப்பீர்களா நான் அந்த செய்தியை மறுத்த காட்சியை நீங்கள் இப்போது பாருங்க இன்னொரு செய்திய பாருங்க பள்ளி கொள்கை சம்பந்தமா புகாரியில ஹதீஸ் வருகிறது நபிகள் நாயகம் சல்லா அலுவலாம் அவர்கள் அமரபி கத்தலில் வசதி ரசூல் சல்லா அலுவலாம் அவர்கள் பள்ளியை கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள் காண அலா இப்ராஹிம் அலை காரணம் என்ன தெரியுமா அது இப்ராஹிம் அலை அவர்களுக்கு அந்த நெருப்பை ஊதி கூட்டக்கூடியதாக இருந்தது நெருப்புக்கு ஊதிச்சான் நெருப்பை கூட்டிச்சான் இதனால பள்ளியை கொள்ளணும் என்று புகாரில் அதிசு வருகிறது இந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா எப்படி ஏத்துக்கொள்ள முடியாது என்றுதை சொல்றோம் அல்லா சொல்லி காட்டுகிறான் வானத்தில் இருக்கக்கூடிய வல் கர்ஹன் விரும்பியோ விரும்பாமலோ வானங்களில் உள்ளது பூமியில் உள்ளது அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது இருக்குது பணிகிறது அதே மாதிரி அல்லாஹ் தர சொல்லுகிறான் அலம் தர அன்னல்லாஹ் எஸ்ஸுதுலஹும் அன்பு சமவாதி உமஃபில் அருளி வஸ் ஷம்சு வல் கமரு வன்ஜூமு வல்ஜி பாலு வஸ் சதுருவதவப் வ கசீரும் மினனாஸ் நீங்கள் அறியவில்லையா வானங்களில் உள்ளது பூமியில் உள்ளது சூரியன் சந்திரன் நட்சத்திரம் மலைகள் மரங்கள் கருகத் மரமாக இருந்தாலும் சரி மரங்கள் கருக்கத் மரமாக இருந்தாலும் சரி மரங்கள் கருக்கத் மரமாக இருந்தாலும் சரி எல்லா மரங்களும் அதே மாதிரி உயிரினங்கள் மனிதர்களில் அதிகமானவர்கள் அல்லாவுக்கு அடிப்பணிக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா உயிரினங்கள் பள்ளி இப்ராஹிம் அலை நெருப்புல போட வைக்கிறதுக்கு காரணம் அவர் ஓரிட் கொள்கையை சொன்ன காரணத்தினாலதான் நெருப்புல தூக்கி போட்டாங்க அந்த நெருப்பு கூட்டுறதுக்கு பள்ளி உதிச்சுன்னு சொன்னா இப்ராஹிம் அலை எதிராக பள்ளி செயல்பட்டு இருக்கிறது இப்ப யாருக்கு எதிராக போச்சு அல்லாக்கு எதிராக போச்சு பள்ளி அல்லாக்கு எதிராக செயல்படுவ கட்டுப்படாத அந்த அவர்கள் இந்த இந்த வருஷம் ஒரு செய்திய மாதங்களுக்கு முன்பதாகத்தான் லருக்கத் மரம் சம்பந்தப்பட்ட செய்தி தவறான செய்தி என்று அவர் மறுத்தார் நான் மறுத்து பத்து வருஷத்துக்கு பிறகுதான் அறிஞர் பிஜே அவர்கள் லருக்கத் மரம் சம்பந்தப்பட்ட செய்தி தவறு என்று மறுத்திருக்கிறார் இப்ப முபாரி வனம் போச்சா இப்ப நீங்கள் விவாதத்துக்கு வருவீர்களா நாங்களும் ஆய்வாளர்கள் ஒத்துக்கொள்வீர்களா இதுதான் ஆய்வாளர்கள் யார் அறிஞர்கள் யார் என்று எடப்போன்ற அளவு போல இதை சிந்திக்காமல் பேசிக்கொண்டிருக்கிறார் இருபத்தி நாலாம் ஆண்டு கடந்த வருஷம் சகோதரர் அவர்கள் லூத் அலை சலாம் அவர்களுடைய சம்பவத்தை குரவானில் வரக்கூடிய ஒரு சம்பவத்தை எடுத்து காட்டி இந்த வசனத்தை நீங்கள் ஆமாசமாக சித்தரிப்பீர்களா என்று ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார் அதற்கு முழு மறுப்பு வீடியோ ஒன்றை நான் வெளியிட்டிருந்தேன் இந்த ஹதீஸில் வரக்கூடிய கருத்து குரானோடு நேரடியாக முரண்படுகிறது எனவே இதை ஏற்க முடியாது இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் ஒரு விளக்கம் சொல்வதற்கு தானி இருக்குதா என்று கேட்டு ஒரு ஹதீஸை இப்ப இந்த ஒசூல் எல்லாமே இல்லேன்ட வைங்களேங்க புதுசா ஒரு செய்தியை ஒருத்தர் பார்க்கிறார் உதாரணமாக சரி முஸ்லிமில வரக்கூடிய ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாவது செய்தி எப்படி வருது நபிகரன் நாயகன் சென்னாகவே செல்லும்பவர்கள் சொன்னதாக அபு முஷா ரல்லாகும் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி காலை ஜி உ எவங்களை கிளாமத்தி நான் சொன்னனல் முஸ்லிம் இன மலைகள் அளவுக்கு பாவங்களை செய்து கொள்ளக்கூடிய முஸ்லிம்களில் ஒரு சாரார் மருமை நாளில் அல்லாவிடத்தில் வருவார்கள் அந்த நேரத்தில் அவர்களை அல்லா மன்னித்து விடுவான் அந்த முஸ்லிம்களுடைய பாவத்தை மலைகள் அளவு பாவம் செய்து கொள்வார்களே அந்த முஸ்லிம்களுடைய பாவத்தை யூதர்கள் மீதும் நசாராக்கள் மீதும் அல்லாஹ் சுமத்தி விடுவான் என்று ஆதாரப்பூர்வமாக வரக்கூடிய ஒரு செய்தி சஹி முஸ்லிமில் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாவது தேதியாக பதிவாகி இருக்கிறது இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா முஸ்லிம்கள் ஒரு சாரார் மறுமையில பாவம் செஞ்சு போவாங்களா மலைகள் அளவுக்கு அல்லாஹ் அல்லாஹால முஸ்லிம்களுடைய பாவத்தை மன்னிச்சு மலைகள் அளவுக்குள்ள பாவங்கள் எல்லாத்தையும் எடுத்து யூதர்களுடைய தலையிலும் நசாராக்களுடைய தலைகளிலும் வைப்பான் என்று செய்தி வருகிறது இது இஸ்லாத்துடைய அடிப்படைக்கு மாற்றமான ஒரு செய்தியா இல்லையா அல்லாஹால திருக்குருவான் என்ன சொல்றான்

கிறிஸ்தவர்களுடைய மத நம்பிக்கையிலிருந்து இஸ்லாம் வேறுபடுவதற்கான அடிப்படையான ஒரு கிரைடீரியாவாக இந்த நிலைப்பாடு இருக்கும் பொழுது அவன் தந்தனை அனுபவிக்கிறான் கிறிஸ்தவன் அவன் தங்கமே அனுபவிக்கிறான் முஸ்லிம் சென்ற பாவத்தை அல்ல யூதண்ட தலையில வைப்பானா இதுதான் அல்லாவுடைய நீதியாக நீங்கள் பார்க்கிறீர்களா அல்ல இந்த மாதிரி அநீதி செய்வானா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லா ஒருபோதும் எந்த ஒரு அநீதி அநீதிக்க மாட்டான் அல்லா தனது அடியார்களுக்கு அநீதி இழைப்பவன் இல்லை என்று அல்லா சொல்கிறான் அடுத்தவன் செஞ்ச பாவத்தை இன்னொரு தண்ட தலையில அல்லா தூக்கி போடுவான் என்று இந்த செய்தி கட்டுக்கதை சொல்கிறது இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா இல்லையா இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் திருக்குருவான்ல மொத்த அஞ்சு வசனத்தை நீங்க மறுக்கிறீங்க அர்த்தம் விளக்கம் சொல்லுங்களே

இஸ்லாத்துல அடுத்த வந்த பாவத்தை சுமக்கிறதுக்கு தேவையில்லை இஸ்லாம் அப்படி நிர்பந்திக்கல இஸ்லாம் அப்படி அநீதியாக சொல்லாது என்றது எல்கேஜி நாலேஜ் அதுக்கு மாற்றமா செய்தி வருது நபியின் பேரோ அறிவிக்கப்படுகிறது அறிவிப்பாளர் நம்பகமானவர்கள் நம்பகமானவர்கள் என்பதனால அல்லாவுடைய வகிக்கு மாற்றமாக ஒருவன் சுமையை இன்னொருவன் சுமக்க மாட்டார் என்ற வகிக்கு மாற்றமாக முகமது நபி சொல்லியிருப்பார்களா என்ற அடிப்படையான அறிவு கூட இழங்காம இந்த செய்தியை நீங்க ஏற்றுக்கொள்ள போறீங்களா ஏற்றுக்கொள்வதாக நீங்கள் அறிவித்தால் நீங்கள் எல்லாம் குருவான் மறுப்பாளர்கள் அளவும் சந்தேகம் இல்லை மறுப்பதற்கு முன்பதாக அப்துல் நான் தான் நான் தான் முன்வைத்தேன் இப்ப நீங்க முபாரி அப்துல் ராசிக் விவாதத்துக்கு வருவீங்களா உங்களுடைய சவால் என்ன பிஜே மறுக்காது இவர்கள் மறுத்த ஒரு செய்தியை காட்டுங்க நீங்களே பிஜே மறுப்பதற்கு முன்பதாகவே இந்த செய்தி குருவானுடைய அடிப்படை தத்துவத்துக்கு மாற்றமா இருக்குது எனவே இதை ஆய்வாளர் ஆகிவிட்டார் அப்துல் ராஜிக் அறிஞர் ஆகிவிட்டார் என்று சொல்ல போகிறீர்களா அப்துல் ராஜிக்கு விவாதம் செய்வதற்கு தகுதி வந்து விட்டது என்று சொல்ல போகிறீர்களா இது ஒரு விவாதம் செய்வதற்கு தகுதி தேற்ற அளவு கோலா இத கூட புரியாம களத்துல என்ன நடக்குது என்று தெரியாம போட்டு கொண்டு மூளையையும் மறைத்து கொண்டு இருந்தால் எப்படி முபாரி அவர்களே என்ன நடக்குது நடக்குதுன்னு இல்லையா என்ன செய்யறாங்க நமக்கு விமர்சனம் எதிர்த்து அவங்கட பயணம் என்ன அவங்களோட பணி என்ன என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள் எதையுமே பார்க்காம சகட்டு விமர்சனம் செய்து கொண்டு போவீர்களா என்ன செய்கிறார்கள் என்றே தெரியாம வாய்ஸ் அவடால் விடுவீர்களா இவருடைய நிலை

இவர் எழுதின மாதிரி அந்த ஒரு புத்தகத்தை எழுதி வான எல்லாத்தை வந்த புத்தகத்தை காட்டி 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 காட்டிமட்டம் அடிக்கிறது இருக்குது சகிக்கல அந்த அளவுக்கு பெருமை